Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு டெல்லி ராஜகோபால் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேன், நமஸ்காரம் இருக்கேன் கணேஷ்.
Okay sir. இப்போ டெல்லியில பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல மோடி அவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஏற்பட்டது. அதுக்கு மேல அவர் மேல நிறைய விமர்சனம் வந்தது. சமீபத்துல அதுக்கான ஆவணங்கள்லாம் வெளியில வந்திருக்கு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
பிப்ரவரி நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஐந்து மணிக்கு ஒரு மாபெரும் சம்பவம் நடக்க இருந்தது. அதாவது பிரதமரை குறி வைத்தார்கள். குறிப்பாக பல பெண்மணி எம்பிக்கள் காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஓடி ஓடி வந்தார்கள். அதை அந்த வீடியோவை இன்று மத்திய அரசாங்கம், அதாவது பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எப்படி பிரைம் மினிஸ்டர் வந்து தாக்குவதற்காக வேக வேகமா வந்தா ஜோதிமணி, சுதா, வர்ஷா கெய்க்வாட் மற்றும் பல பெண் எம்பிக்கள் காங்கிரஸ் தரப்பிலிருந்து இதை தூண்டிவிட்டது ராகுல் காந்தி தான் என்று அவர்கள் பாஜக தரப்பிலிருந்து நிஷிகாந்த் தூபே ஓப்பனா சொல்றார். அந்த வீடியோவை பார்த்த பிறகு ஜெய் கணேஷ் ஒரு நக்சல்வாதியாக, ஒரு அர்பன் நக்சலாக ஜோதிமணி நாடாளுமன்றத்தில் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. அவர்களை, ஜோதிமணியை மற்றும் சுதாவை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று இருபதற்கும் மேற்பட்ட பாஜக பெண்மணி எம்பிக்கள் கடிதம் கொடுத்திருக்கிறார்கள் இன்று பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் சபாநாயகருக்கு. ஆக மொத்தம் பிரதமர் மீது குறி வைத்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்றிலும் தொடர்ந்து வின் பண்ண தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் வின் பண்ணுவார் என்ற ஒரு சந்தேகம் இப்பொழுதிலிருந்தே வந்ததனால், எப்படி பிரதமர் ராஜ்யசபாவில் ஓப்பனாகவே சொன்னாரோ மோடிக்கு கபர் குதா எங்கே, அதாவது மோடியினுடைய சவக்குழியை தோண்டுவோம் என்று, அதற்கு அடித்தளம் விதித்தது எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு ஒரு துரோகம் செய்தது. திராவிட முன்னேற்ற கழக ஓட்டுகளினால், திமுகவுடைய உதவியினால் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதிமணி, முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுதா செய்த தமிழர்களுக்கு செய்த துரோகம். ஏற்கனவே நம்ம ராஜீவ்காந்தி தமிழகத்தில் இழந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
மோடி அது ஒரு தாக்கினால் அவருக்கு ஒருவேளை ஒரு உடம்புல ஒரு காயம் பட்டுதுன்னு வச்சுங்களேன், இன்டர்நேஷனல் லெவலில் பெரிய நியூஸ் ஆயிடும் கணேஷ். அதை தவிர இந்தோ ட்ரேட் டாக்ஸ் நடந்துட்டு போது இந்த டீரெயில் பண்ணணும்ட்டு ராகுல் காந்தி செய்த சதி திட்டம் என்றெல்லாம் வருகிறது. அது அன்றுக்கு நாலாம் தேதி காலை உளவுத்துறையினுடைய தலைவர், இன்டெலிஜென்ஸ் பீரோனுடைய டைரக்டர் தப்பன் தேக்கா என்பவரும் எஸ்பிஜியினுடைய டைரக்டர் அலோக் சர்மா என்பவரும் சேர்ந்து கொண்டு அவர்கள் கிடைத்த செய்திகள் மூலமாக சபாநாயகருக்கு சொல்லியிருக்கிறார் அமித்ஷா மத்திய அமை உள்துறை அமைச்சர் மூலமாக சென்று. இது நடுவே பல ஹிந்தி பத்திரிகை தொலைக்காட்சியினுடைய நிருபர்கள், நாடாளுமன்றத்தை பல ஆண்டுகளாக ரிப்போர்ட்டிங் செய்து வரக்கூடிய நிருபர்கள், குறிப்பாக மோசம்பி சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஓப்பனா சொல்றாங்க. முக்கியமா சொல்லணும்னு எப்படிங்கன்னா, எப்படி மேப் மேப் எல்லாம் போட்டுருக்கா, எப்படி பிரைம் மினிஸ்டர் ஒரு ரேட் ஹோல்னு எலிப்பொறியில் அடைக்கிற மாதிரி அடைக்கணும்னுட்டு இதெல்லாம் ஆதாரங்கள் வெளில வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமா. நாடாளுமன்றத்தை சுத்தி ஜெயகணேஷ் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு சிசிடிவி கேமரா, அதுல இருந்து கேப்சர் பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கு சார்.
சிசிடிவி.
பத்து எம்பிக்கள் நடுவே சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் என்ன பேசினார் என்பது ஒளி தெரியவில்லையே தவிர ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வீடியோ வருது. அதெல்லாம் இப்போ இன்டெலிஜென்ஸ் பியூரோ கண்டு கவர் பண்ணிட்டாங்க. கிரண் ரிஜிஜு பார்த்துட்டாரு. இதை வைத்து சப்போஸ் ஓம் பிர்லா அவர்கள் எப்படி மாணிக் தாக்கூர், வெங்கடேசன் போன்ற எம்பிக்களை ஸ்பீக்கருடைய போடியத்தில் ஏறி நின்று அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுடைய பேஜை கிழிச்சு போட்டு மூஞ்சில் தேய்ச்சாங்களோ அதுக்காக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அன்ரூலி பிஹேவியர்னு. அது மாதிரி ஜோதிமணி, சுதா, வர்ஷா கேக்வாட் போன்ற எட்டு எம்பிக்களை சபாநாயகர் சஸ்பெண்ட் செய்யவில்லை என்றால் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முறையாக இந்திய பாராளுமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து ஒரு அனார்கிசம், அராஜகத்தை தான் ராகுல் காந்தி தூண்டி விடுகிறார் என்ற ஒரு நிர்ணயத்திற்கு வந்துவிட முடியும். ஜெய் கணேஷ்,
இப்போ ஒப்பீடுல என்ன சொல்றாங்கன்னா, மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும் பொழுது பாராளுமன்றத்துல வந்து அமளிகள்லாம் நடந்திருக்கு. ஆனா அவர் தைரியமா நின்று இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஆனா மோடி அவர்கள் வந்து பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சபாநாயகர் முன்னாடி போய் ஒளியிறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்களை வந்து காங்கிரஸ் சைட்ல இருந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி அமளிகள்லாம் பாராளுமன்றத்துல நடந்ததில்லை, இது புதுசு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க.
நாற்பத்தைந்து வருடம் இந்திய பாராளுமன்றத்தை நான் ரிப்போர்ட் செஞ்சுன்னு வரேன் கணேஷ். இது மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் பார்த்தது கிடையாது. தாங்கள் குறிப்பிட்டீர்கள், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது தெலுங்கானா ஆந்திரா என்று பிரிப்பும் பொழுது நடந்த அமளியில் காங்கிரஸ் மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த மந்திரிகளை மன்மோகன் சிங்குக்கு எதிராக செய்தார்கள் பணி. அதை தங்களுக்கு நேருக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காங்கிரஸ் எம்பிக்கள் பலர், காங்கிரஸ் மந்திரிகள் பலர் ஆந்திராவில் இருந்து வருபவர்கள் அதை எதிர்த்து நின்றார்கள். அதுதான் பண்ணி பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் சீட்டு கிட்ட போய் எவனும் நின்றது கிடையாதுங்க. நான் முதல்ல பார்த்தா கூட பயப்படுவாங்க. இன்னொன்னு, சபாநாயகருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கோடு போட்டீங்கன்னா you can't cross the floor. மந்திரிய எம்பிக்களுக்கெல்லாம் முதலாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கெல்லாம் ஒரு ஓரியன்டேஷன் கோர்ஸ் கொடுக்குறாங்க டெல்லியில. நான் லோக்சபா ராஜ்யசபா பிரஸ் அக்ரிடேஷன் கமிட்டியில நான் தலைவராக இருந்திருக்கிறேன். அந்த செமினார்ல நான் போய் பேசியிருக்கேன் ஓரியன்டேஷன் கோர்ஸ்ல. ஒரு எம்பி இன்னொரு எம்பி இப்படி கிராஸ் பண்ணின்னு போகக்கூடாது. நீதிகள் இருந்தது. மீனாகுமார் இருந்த போதெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது. ஒரு எம்பி பேசுகிறார் என்றால் இன்னொரு எம்பி நடுவில் போனான்னா தலை குனிஞ்சுன்னு போகணும். இதெல்லாம் ரூல் இருக்கு. அதெல்லாம் இந்த ஜோதிமணி போன்றவர்கள், மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் தான் நாசமாக்கினார்கள். அதை நாசமாக்குவதற்கு காரணமாக இருந்தது ராகுல் காந்தி.
இப்போ காங்கிரஸுக்கு வந்து வேற ஆப்ஷன் எதுவுமே இல்லையா? மோடியை வந்து அரசியல் ரீதியா எதிர்க்க முடியல அப்படின்றதுனால பாராளுமன்றத்துல அவர் எப்படியாவது முடக்கணும் அப்படின்றது ஒரு முயற்சியா எடுக்கிறாங்களோ? ஏன்னா முன்னாடி வந்து மாணிக் தாக்கூர் வந்து அமளி பண்ணாரு, இப்ப ஜோதிமணி. ஸோ ஒவ்வொருத்தர் ஒருத்தர் தங்களுடைய நாங்க தான் மோடி எதிர்ப்புல தீவிரமா இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்றாங்களோ?
இது வந்து ஒண்ணும் இல்லை கணேஷ், உங்க வீட்லயோ இல்லை எங்க வீட்லயோ சின்ன சண்டை நடக்குதுங்க, வார்த்தை தடிச்சு போறதுங்க, கையில பக்கத்துல என்ன இருக்குன்னு தெரியாத ஒரு அடி அடிக்கிறீங்க போட்டு, அந்த வார்த்தையினுடைய ஒரு வேகத்தை. அந்த ஜோதிமணி கையில் இருந்த ஒரு அங்க கம்பு, கையில் இருந்த ஒரு அந்த துணி ஒருவேளை நரேந்திர மோடி மீது போட்டு அவர் கீழே அதை அவர் போடுறதை பார்த்துட்டு சில பிஜேபி எம்பி வந்து அடிச்சு ஒரு ரணகளை பண்ணி சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்களா? அந்த வீடியோவை தாங்கள் இந்த நேயர்களுக்கு போட்டு காமிக்க. அப்ப பாருங்க, அஸ்வினி வைஷ்ணவ், தர்மேந்திர பிரதான், பியூஷ் கோயல், கிரிராஜ் சிங் போன்ற மந்திரிகள் நீங்க வராதீங்கம்மான்னு கை கூப்புறாங்க. எவ்வளவு நிதானமாக பாஜக நடந்து கொண்டது. அந்த அமளியில் கூட வெறித்தனத்தை காண்பித்தார்கள். அவர்களை முடக்க வேண்டும் அல்ல கணே ஜெய் கணேஷ், நரேந்திர மோடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தேர்தலில் சந்தி சந்திப்பதற்கு முன்னதாக நாடாளுமன்றத்திற்குள் ஸ்ரீபெரும்புதூரை உருவாக்க நினைத்தார்கள் காங்கிரஸ்காரர்கள் என்பதுதான் பாஜக குற்றச்சாட்டு. பிரதமர் அன்று கொலை செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி ஒரு சுச்சுவேஷன் டெவலப் ஆயிருந்தது அன்னைக்கு வண்டி. காரணம் என்ன என்று கேட்டால், அந்த நாலாம் தேதி தான் அந்த ரவீந்தர் சிங் பிட்டுங்கிறவர் உள்ள வர்றாரு பாராளுமன்றத்துக்குள்ள. ராகுல் காந்தி அவர் சொல்றாரு தேச துரோகி, கத்தார், ட்ரைட்டர் அப்படின்னுட்டு. என்னத்துக்கு அவர் போய் வீண் பண்ணணும்? பாட்டுல ஓரமா போயிட்டு இருக்காரு. நீங்க ஒரு வீட்டு வாசல்ல நடுவில் உட்காந்துட்டு வீட்டு உள்ள போறவங்களாம் திட்டின்னு இருக்க முடியும் உங்களுக்கு? அதுக்காக என்ன வர்றாரு போறாரு, கையில ஒரு புஸ்தகத்தை வச்சுக்கிறாரு, டிராமா ஆடிட்டு இருக்காரு. நான் இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் பார்த்த வாஜ்பாயை பார்த்திருக்கிறேன், ராஜீவ்காந்தியை எதிர்கட்சி தலைவராக வி பி சிங் இருந்த போது பார்த்திருக்கிறேன், சோனியா காந்தி அம்மையார், L K Advani, Arun Jaitley, Sushma Swaraj, Rajya Sabha, Lok Sabha, இந்த மாதிரியான ஒரு ஒரு பேய்த்தனம் பிடித்த ஒரு எதிர்கட்சி தலைவரை நான் பார்த்தது கிடையாது ஜெய் கணேஷ்.
அடுத்ததா இப்போ தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளார வரலாம். நேத்து வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு நிகழ்வு தமிழக பிஜேபிக்குள்ளார நடந்தது. தமிழக பிஜேபியோடைய மாநில ஆர்கனைசிங் செக்ரட்டரி ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரக்கூடிய ஒருவர் கேசவ விநாயகம் அவருடைய பொறுப்புல இருந்து வேற ஒரு பொறுப்புக்கு அவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. இது எதனால, இதுக்கு அடுத்து இந்த பொறுப்புக்கு யாரு வரப்போறாங்க அப்படின்றது டெல்லி வட்டாரத்துல எப்படி பேச?
கேசவ விநாயகத்தின் பெயரில் பல குற்றச்சாட்டுகள், புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. அதை ஜே பி நட்டா அவர்கள் தன்னுடைய காலத்திலேயே, தன்னுடைய ஒரு பொறுப்பு காலத்திலேயே சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் சமயம் கிடைக்காது போனது. அதில் குறிப்புகள் என்ன என்று கேட்டால், ஒருவரை விற்று ஒருவரை பழி வாங்குவது போன்ற கொடிகள், அதை தவிர பண கையாட்டல், பல கடிதங்களை நான் பாஜகவினுடைய தலைமை செயலகத்தில் சில சீனியர் நிர்வாகிகள் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன் கடந்த ஆறு மாதங்களாக. அதற்கு முத்தாய்ப்பு வைப்பதற்கு போன்று நேற்று அவரை பதவி விலக்கி இருக்கிறார்கள். கேசவ விநாயகம் ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் செய்த சேவை அதிகம். அவரை இது மாதிரியான ஒரு அன்செர்மோனியஸ்லி சாக்டுங்கிற மாதிரிலாம் பிக்சரைஸ் பண்றாங்க. ஒண்ணு, அவர் சங்கடனுக்கும் சங்கக்கும் செய்தது அரியா சாதனை. ஆனால் அவர் மீது பழி போடப்பட்டது. அந்த புகார்களை எல்லாம் விசாரிப்பதற்காக இரண்டு பாஜகவினுடைய மூத்த செயலாளர்களை சென்னைக்கு அனுப்பி வைத்தார், நவீன் நிதின் போன்ற புது தலைவர்கள் உள்பட. இதையெல்லாம் பார்த்து சென்ற வாரம் டெல்லியில் ஐயா பி எல் சந்தோஷுடைய மீட்டிங்ல மிஸ்டர் அமித்ஷாவும் நிதின் நவீனும் ஒரு முடிவு எடுத்தார்கள். கேசவ விநாயகத்தை தேர்தலுக்கு முன்னதாக நகர்த்தி ஒரு புதிய தலைமையை போட வேண்டும் என்று. அதனுடைய பின்னணியில் தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இருப்பினும் அவருக்கு பல புது பொறுப்புகளை செல்வ விநாயகத்துக்கு தர இருக்கிறார்கள். அவருடைய சேவையை மத்திய பாஜக பாராட்டி வருகிறது. இதன் மூலமாகத்தான் ஒரு சரியான சமயம், நாளை மறுநாள் அவர் பதினாலாம் தேதி மதுரை வர இருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர். அவர் வருவதற்கு முன்னதாக கேசவ விநாயகத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பி எல் சந்தோஷ் நேற்று வந்தார். பரசோப குமார் என்று சொல்லக்கூடிய நாகர்கோவிலில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர், அவர் ஐயா மோகன் பகவத் அவர்களுக்கும் ஐயா பி எல் சந்தோஷுக்கும் நெருக்கமானவர். அவரைத்தான் போடுவதாக மத்திய பாஜக நிர்ணயிக்கிறது. இன்று அறிவிக்கை வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் நடக்கக்கூடிய யதார்த்தம். நீங்க வந்து பாஜக பத்தி சொல்றீங்களே ஜெய் கணேஷ், காங்கிரஸ் என்ன நடக்குதுன்னு நீங்க என்ன ஏன் கேட்கல ஜெய் கணேஷ்? இது பாருங்க ஜெய் கணேஷ், இது பாருங்க, இந்த கால் மூக்கில் இந்த கர்ச்சி வச்சுன்னு மூடிக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ நாத்து அடிச்சுட்டு இருக்குது காங்கிரஸ் இதை பத்தி. நீங்க பிஜேபி பத்தி கேட்கறீங்க. காங்கிரஸ்ல பாருங்க, அவன் அடிச்சுக்கிறாங்க போட்டு. அங்க கிரீஷ் சவுடங்கர்னு வந்திருக்காரு, ஒரு அப்சர்வர், கோவாக்காரர். அவர் முன்னாடி பாஜக இருந்தவர். அவர் போய் ஸ்டாலின் ஐயாவை பார்த்திருக்காங்க. ஸ்டாலின் ஐயா சொல்றது, அவங்க திமுக எம்பிக்கள் பலர் என்னிடம் நாடாளுமன்றத்தில் சொல்வது என்ன என்று கேட்டால், ஐயா எடப்பாடி பழனிசாமி காண்பதற்காக விருந்து சாப்பிடுவதற்காக அமித்ஷா இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் மாசமே போயிட்டு வந்துட்டாரு, பியூஷ் கோயல் போயிட்டு வந்துட்டாரு, பிரைம் மினிஸ்டர் வந்து மதுராந்தகத்துல நன்னா தட்டி கொடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அவ்வளவு கொடுத்து நடுவுல இவ்வளவு இவ்வளவு பெரிய தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி பார்க்கறதுக்கு டெல்லியிலேருந்து வராங்க. ஆனா காங்கிரஸ்ல இருந்து அவர் ஸ்டாலின் நினைச்சாரு, சென்ற ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னதாக குலாம் நபி ஆசாத், திக்விஜய் சிங் போன்றவர்கள் வந்திருந்தாங்கன்னு. இப்ப காங்கிரஸ் கரைஞ்சு போச்சே சார், பெருங்காய டப்பாவாயிடுச்சு வட இந்தியாவுல, கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயிடுச்சு சார் காங்கிரஸ். வெஸ்ட் பெங்கால்ல ஜீரோ, மகாராஷ்டிரால ஜீரோ, டெல்லியில ஜீரோ. இந்த லட்சணத்துல அவங்களுடைய லீடருடைய ஸ்டேட்டஸை பாருங்க கை ஜெய் கணேஷ். They sent Girish Chodankar. அதுதான் ஸ்டாலினுக்கு கோபம். அதனால தான் he has nominate not nominated negotiating committee for seat sharing என்று பல காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள், திமுக காரர்கள் என்னிடம் சொல்லுகிறார்கள்.
ஓகே.
இதை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும் கணேஷ்.
இப்ப
நீங்க யூ கான், என்னுடைய கருத்தை நான் சொல்றேன்.
இல்ல இல்ல அது புரியுது சார். காங்கிரஸ்க்கு வரேன் நான். இருந்தாலும் பிஜேபியில என்ன சில கேள்விகள் இருக்கு. ஓ எலெக்ஷன் வந்து ஒரு மூன்று மாதம் இல்ல நான்கு மாதத்துக்குள்ளார வர சமயத்துல இந்த மாதிரியான மாற்றம் அப்படின்றது பிஜேபிக்கோ இல்ல என்டி கூட்டணிக்கோ எந்த மாதிரியான ஒரு உத்வேகத்தை அளிக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
நாங்கள் உண்மையான நல்ல கேள்வி கேட்டீங்க. இதே கேள்வியை நான் ஒரு மூத்த பாஜக தாரிடம் கேட்டேன். நாங்களுக்கு இந்த இப்ப ஸ்ட்ரைக் பண்ணாது எப்ப பண்ண முடியும்ன்ற ஒரு அளவுக்கு அவர்கள் மத்திய பாஜகவினர் மனதில் வைத்திருக்கிறார்கள். தண்ணியினுடைய கால் ஆழத்தை நாங்க பார்த்திருக்கோம் அப்படிங்கிறாரு.
இந்த மாற்றத்தால எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு சொல்றீங்க நீங்க.
அப்படிதான் மத்திய பாஜக எதிர்பார்க்குது. இல்லாம போய் இப்ப பண்ணுவாங்களா சார்? நீங்க வசிக்கக்கூடிய ஒரு சொசைட்டி, ஹவுசிங் சொசைட்டில ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கேட் கேட்டட் சொசைட்டியில எலெக்ஷன் வச்சா கூட இந்த மாதிரி நடக்கும். ஸ்கூல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் எலெக்ஷன் நடந்தாலும் இது மாதிரி தான் நடக்கும். ஒரு தேர்தல் என்றால் லோக்சபா அசம்பிளியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷனா இருந்தாலும் சரி, அணுகுமுறைகள் பணப்பட்டுவாடா மற்றும் வாக்குச்சீட்டு, சில போஸ்டர் ஒட்டுறது, டிரான்ஸ்போர்டேஷன்ஸ், பப்ளிக் மீட்டிங்ஸ், இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஒரு அமைப்பு அது தலைமை தாங்கி கொண்டிருந்தார்கள். புதிய ஆள்களை தயார் சொல்ல வேண்டும் என்று தான் மத்திய பாஜக நினைத்திருக்கிறது. இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறோம்னு அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா சார். இப்போ இதுல என்ன இன்னொரு ஒரு பார்வை இருக்குதுன்னா, அண்ணாமலை அவர்களுடைய பங்கு இதுல அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இங்க அடிபடுது. அவருடைய உந்துதலின் பேர்ல தான் இந்த மாற்றம் அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு.
அது அது அந்த ஒரு ஒரு இம்ப்ரெஷன் இருக்கா தவிர, பட் அண்ணாமலை நகர்த்துக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இது இருக்குங்களே சார். நயினார் நாகேந்திரன் வாரத்துக்கு முன்னாடிலேருந்தே இருக்க சார். என் மண் என் மக்கள் யாத்திரை போகும் பொழுது பல விதத்தில் மத்திய பாஜக அந்த யாத்திரைக்கும் யாத்திரைக்காரராக இருந்த பலருக்கும் பல வசதிகளை செய்து கொடுத்தது. அதற்காக குறிப்பிட்ட தொகை டெல்லியிலிருந்து அனுப்பப்பட்டதாகவும் அதை குளறுபடி இருந்தது. அப்பொழுதிலிருந்தே சில சந்தேகங்கள் இருந்ததே கேசவ விநாயகத்தின் பெயர் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். அது தவறாக கூட இருக்கலாம். இருப்பினும் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரு மாநில கட்சிக்கு மத்திய அரசாங்க காங்கிரஸா இருக்கட்டும் கம்யூனிஸ்டா இருக்கட்டும் ஆல் இந்தியா பார்ட்டி நான் சொல்றேன், நான் not about the state parties,
புரியுது.
பாஜகவாக இருக்கட்டும், மாச மாசத்துக்கு ஒரு தொகைகள் அந்த கட்சி அலுவலகத்திற்கு அனுப்புகிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் கட்டணம் கட்டி ஆபீஸ் நடந்துட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸுக்கு லோக்கலாகவே பண்ணிக்கிறோம். எப்படி பண்ணிக்கணும்? சந்தா வரும் பொழுது, உறுப்பினர்கள் சேர்க்கும் பொழுது நன்கொடை வாங்கி அதெல்லாம் பண்ணணும். மத்திய பாஜக அலுவலகத்திலிருந்தும் பணம் வரும். அதே மாதிரி காங்கிரஸும் சத்தியமூர்த்தி பவனுக்கு அனுப்புறாங்க. It's all India பார்ட்டியினுடைய பேட்டர்ன். அதை எலெக்ஷன் கமிஷனுக்கு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இதெல்லாம் காமிக்கணும். நீங்க அந்த அக்கௌண்ட் பார்க்கச்ச பார்த்தீங்கன்னா you can get the real version. என்னை பொறுத்து மட்டும் அண்ணாமலை நகர்த்ததற்கு முன்னதாகவே இந்த கம்ப்ளைண்ட் இருந்ததாகத்தான் நான் அறிகிறேன் விஜய் கணேஷ்.
Okay sir. இப்போ இறுதியா அந்த இப்போ ஓம் பிர்லா அவர்கள் மேல ஒரு ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அதுல வந்து எழுத்து பிழையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ற மாதிரி அதுல போட்டிருந்தாங்க. ஆ, அதை பத்தி உங்களுக்கு
இது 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 டைப்பிங் மிஸ்டேக் என்று அவர் சொன்னாலும் இப்ப பென்குயின் புக்கை வந்து எப்படி காமிக்கிறார் ராகுல் காந்தி, என்ன அது பப்ளிஷ் பண்ணல, எஃப்ஐஆர் போன உடனே வாய மூடிட்டு அலோ பண்ணிட்டாரு. ஆக மொத்தம் ராஃபேலாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்பது, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டா இருந்தாலும் மன்னிப்பு கேட்பது, இந்த நர்வானி புக்கிலையும் மன்னிப்பு கேட்பது, பிளஸ் எது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு வேணும்னு போட்டாங்களா பை டைப்பிங் ஏரரா தெரியல. இது ஒரு படிச்சு பார்க்காத கைத்து போட்டு கொடுத்துருவாங்களா சார்? எல்லாரும் நூத்தி எட்டு பேரு அவ்வளோ பைத்தியக்காரங்களா சார் எம்பிக்கள்?
தமிழகத்தின் எம்பிக்கள் தான் நீ என்னன்னா சொல்லலாம். நீங்க நாற்பது நாளை நமது நாற்பதும் நமதேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரச்சாரம் செய்தார் மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள். வெற்றி பெற்றார்கள். தமிழகத்திற்கென்று நிதி வேண்டும், நிதி வேண்டும், நிதி வேண்டும், நிதி வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நிதி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதில் கையெழுத்து போடுற சபாநாயகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில பண்ணான்னு டி ஆர் பாலு கையெழுத்து போட்டிருக்காரு. எப்படி ஒரு பெஞ்சு மேல பார்லிமெண்ட்ல நீங்க எட்டு கோடி தமிழ் மக்கள் நாற்பது பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பியதில் காரணம் என்ன என்று கேட்டால், மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு மாதா மாதம் ஒரு கடிதம் எழுதுகிறார், எண்பத்தஞ்சு கடிதம் எழுதியிருக்கிறார் இந்த ஒரு வருடத்தில். அதில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை நாடாளுமன்றத்தில் மு க ஸ்டாலின் எழுதிய கடிதத்தை பிரதிபலித்து திமுக எம்பிக்களோ காங்கிரஸ் எம்பிக்களோ பேசி தமிழகத்திற்கு நன்மை செய்திருந்தார்களே ஆனால் பாராட்டத்தக்கதாக இருக்கும். ஆனா அதே எம்பிக்கள் மேஜையில ஏறி நின்று ரூல் புக்கையும் கான்ஸ்டியூஷனையும் கிழிச்சு போடுறாரு மாணிக் தாக்கூர். இதுக்காக சார் பண்ணாங்க? அதுக்கு மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் சார். எங்களுடைய எம்பி, நாங்க தயார் செஞ்ச எம்பிக்கெல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்களே அவமானம் என்று. தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனை இருக்குங்க. ப சிதம்பரம் ட்வீட் போட்டிருக்காரு சென்ற வாரம். சென்னையில் இருக்கக்கூடிய மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல ஏரோ பிரிட்ஜ் கிடையாது, எங்களை நடுவில் இறக்கி விட்டாங்க. At the age of eighty I walk down அப்படின்லாம் எழுதியிருக்காரு. அதை பத்தி நாடாளுமன்றத்துல பேச வேண்டியதுதானே சார்? பிரதமர் மந்திரி முன்னாடி மகஜர் போட்டு கொடுங்களேன் சார். ஜெய்கணேஷ் கடந்த வருடம் யூஹான் ஜீரோ ஜீரோ ஃபைவ் என்று சொல்லக்கூடிய சீனாவினுடைய உளவு கப்பல் அம்மன் தோட்டை என்று சொல்லக்கூடிய இலங்கையினுடைய ஹார்பர்ல வந்து பர்த் பண்ணிட்டு அங்கிருந்து தமிழகத்தில் இருக்கும், ஆந்திராவில் இருக்கும், கர்நாடகாவில் இருக்கும் அந்த ஹோமி பாபா ரிசர்ச் அதெல்லாம் உளவு பார்த்தாங்க. நாற்பது எம்பிக்கள் இது பற்றி தேச பாதுகாப்பு பற்றி நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டாமா கணேஷ்? வைகோ ஒருவர் தான் ராஜ்யசபாவில் செய்தார். மீதி முப்பத்தி ஒன்பது எம்பி லோக்சபாலையும் பதினேழு எம்பி ராஜ்யசபாவையும் வைகோவை தவிர அவங்களாம் என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லுங்க? என்ன தாடி பண்ணியிருந்தாங்களா சொல்லுங்க? ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுக எம்பிக்கள் தமிழகத்திற்கு எட்டு கோடி மக்களுக்கு செய்த துரோகம் இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் எழுதியிருக்கு. இதுல இருந்தே உங்களுக்கு தமிழக எம்பிக்கள் திமுக எம்பிக்களுடைய அவல நிலையை பார்க்கலாம்.
எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.